You can now make online payments to Election Commission of Sri Lanka via GovPay.
Chemmani படுகொலைக்கான கண்டனத்தையும் நீதி விசாரணையையும் இலங்கை அரசு மேற்கொள்ள வேண்டும் என கோரி சபை தீர்மானம் ஒன்றினை மேற்கொள்வதற்கான சபை அனுமதி கோரி கொண்டு வரப்படும் ஒரு பிரேரணை.
அவர்களின் படுகொலையுடன் ஆரம்பிக்கப்பட்ட இந்த செம்மணி படுகொலையானது மிகவும் தமிழ் மக்களை திட்டமிட்டு இனஅழிப்பு செய்யும் ஒரு அங்கமாக என்னால் பார்க்க முடிகிறது. ஏனெனில் ஒரு சோமரத்ன ராஜபக்ச என்னும் சிங்கள இராணுவத்தால் தண்டனை வழங்கும் தருவாயில் அவரால் கூறப்பட்ட சர்வதேச மன்னிப்பு சபைகளின் அழுத்தத்தின் காரணமாக கைது செய்யப்பட்ட அவர் தண்டனை வழங்கும் காலகட்டத்தில் அவரால் வழங்கிய வாக்குமூலத்தின் அடிப்படையிலே அந்த செம்மணி அகழ்வு இடம்பெற்றிருந்தது. ஆனால் இடைப்பட்ட காலங்களில் அது நிறுத்தி வைக்கப்பட்டு அதற்கு அண்மையில் உள்ள மக்களால் அந்த இடத்திலே புகை மண்டலம் தெரிவதாக கூறப்பட்டு அதன் பிற்பாடு மேலும் சர்வதேச அது என்ன காரணம் என்றால் அங்கிருந்த அகழ்வுகளை அவர்கள் திரும்ப தோண்டி எரித்ததாக, கெமிக்கல்கள் போட்டு எரித்ததாகவும் செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. இதுவரை 65 உடலங்கள், சிறுவர்கள் பெண்கள் உட்பட 65 உடலங்கள் தோண்டி எடுக்கப்பட்டுள்ளது. அதில் பாடசாலை மாணவர்களின் புத்தக பைகள் மற்றும் விளையாட்டு பொம்மைகள் உட்பட நிறைய விடயங்கள் அங்கே சாட்சிபூர்வமாக கண்டெடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் அந்த சோமரத்ன ராஜபக்ச என்பவர் குறிப்பிட்டதின் அடிப்படையில் ஆரம்ப காலத்தில் அந்த இடத்திலே தான் நேரடியாக சாட்சியங்களை வழங்கினால் அந்த அவரின் உயரதிகாரிகள் பணிப்பிற்கமைய அந்த உயரதிகாரிகளால் 400க்கும் மேற்பட்ட எமது இன உறவுகளை அழித்து புதைத்ததாக அந்த இடத்திலே அவர் குறிப்பிட்டுள்ளார். படுகொலைகளை பற்றி ஆராய போனால் எமது மட்டக்களப்பிலே சத்ருவனா படுகொலை, மிருசுவில் படுகொலை, இப்படி ஏகப்பட்ட படுகொலை இங்கே அடுக்கிக் கொண்டே போகலாம். இந்த மிருசுவில் படுகொலையில் கூட சுனில் ரத்நாயக்க என்பவர் 8 பேரை கொலை செய்து 9வது நபரை கொலை செய்யும் போது அவர் தப்பிச் சென்று அந்த சாட்சியம் வழங்கினூடாக கைது செய்யப்பட்டு 5 ஆண்டுகளிலே அவர் மீண்டும் பொது மன்னிப்பின் அடிப்படையிலே ராஜபக்ச, கோத்தபாய ராஜபக்ச என்பவர்களால் விடுதலை செய்யப்பட்டிருந்தார். நாம் எமது இனம், மொழி, பண்பாடு விழுமியங்களை, கலை கலாச்சார விழுமியங்களை நாங்கள் முன்னோக்கி கொண்டு செல்ல வேண்டும். இந்த இடத்திலே நாங்கள் இதை பேசாவிட்டால், இந்த சபை தீர்மானத்தை எடுக்காவிட்டால் எமது இனத்தை வரப்போகின்ற காலங்களிலும் அழித்துக் கொண்டு செல்வார்கள். எமது இளம் சமுதாயம் எதிர்காலத்தில் இதுகளை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே நாங்கள் இதை கூறி வருகிறோம். அரசாங்கம் இந்த விசாரணையை முன்னெடுக்க வேண்டும். இந்த விசாரணைக்கு சர்வதேச சபையின், சர்வதேச மனித உரிமைகள் சபையின் மேற்பார்வை கண்காணிப்புடன் இடம்பெற வேண்டும் என்று இந்த இடத்திலே கூறி அமர்கிறேன். இந்த தீர்மானம் அநேகமாக உணர்வுள்ள அனைவராலும் ஏகமனதாக நிறைவேற்றப்படும் என்று கூறி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. இதனை ஒரு முன்மொழிந்து வரைமுறை.
கலாநிதி தேவநேசன் நேசையா, கபிலஸ் பெர்னாண்டோ, ஜசிமா இஸ்மாயில், MCM Iqbal ஆகியோர் இலங்கை மனித உரிமைகள் சபையினால் மேற்கொள்ளப்பட்ட அந்த அறிக்கை கடந்த 3 நாட்களுக்கு முன்னர் வெளியிடப்பட்டுள்ளது. அதில் இலங்கை இராணுவமே அந்த கொலைகளை செய்ததாக குறிப்பிடப்பட்டு பல்வேறு சர்வதேச அழுத்தங்களுக்கு மத்தியிலே இந்த அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. ஆகவே இந்த இலங்கையில் வாழும் தமிழர்களாகிய நாம் என்றும் தலைநிமிர்ந்து வாழ வேண்டும், அதற்குரிய அந்தஸ்து எங்களுக்கு கிடைக்க வேண்டும். தமிழர்கள் எங்கு சென்றாலும் தமிழிருந்து வாழுகின்றார்கள். எங்களது தமிழர்கள் சென்ற இடங்கள் வறிய இடங்கள் அல்ல. ஐரோப்பிய நாடுகளில் வெறும் 10 விரல்களுடன் சென்றவர்கள் இன்று அந்த நாட்டிலேயே மிக உயர்ந்தவர்களாக உள்ளார்கள். எங்களை திட்டமிட்டு அழிப்பதற்காகவே இந்த இலங்கை அரசு காலத்திற்காலம் மாறியவர்கள் இதனை செயற்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த விசாரணைகள் நடைபெற்று சந்திரிகா அரசாங்கத்தின் காலத்தில் 3 இராணுவ அதிகாரிகள் இனங்காணப்பட்ட போதிலும் அவர்கள் உயர் ஸ்தானியர்களாக பதவி உயர்த்தப்பட்டு அவர்கள் அந்த தவறிலிருந்து விடுவிப்பதற்காக முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. ஆகவே இந்த கண்டன பிரேரணை காலத்தின் தேவை கட்டாயம் நிறைவேற்றப்படும். ஆகவே நிறைவேற்றப்பட வேண்டும். அதை நாங்கள் நிறைவேற்றுவோம். நன்றி.